Praise the Lord. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இறை வார்த்தை பதினைந்து. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மை ஒருபோதும் மறக்கவே மாட்டார். ஏனென்றால் அவர் நம்மை உள்ளங்கைகளில் பொருத்தி வைத்திருக்கிறார். பால் குடிக்கிற தன் மகவை, இந்த குழந்தைய தாய் மறப்பாங்களா? இந்த கரு தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாங்களா? அவங்கெல்லாம் மறந்துட்டா கூட நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று அவர் நம்மை உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறவராக இருக்கிறார். நாம் இந்த நாளில் நமக்கு யாருமே இல்லையே, எல்லாரும் கைவிட்டுட்டாங்களே, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஏன் கணவர், மனைவி, பிள்ளைகள், இப்படி நம்மோடு கூட இருந்தவர்கள் எல்லோரும் என்னை மறந்துட்டாங்களே, நான் தனியாக இருக்கிறேனே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி நாம் கவலைப்பட்டு கலங்குகிறவராக இருக்கிறோம். இந்த உலகத்தில் யார் நம்மை கைவிட்டாலும் நம்மை கைவிடாது கடைசி வரும் நேசிக்கும் அன்பு தெய்வம் நம் தேவன் ஒருவர் மாத்திரமே. யார் மறந்தாலும் நான் மறக்கவே மாட்டேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு பொழுதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் நம் தேவன் நம்மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார். என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விண்ணுலகத்திலிருந்து ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். மதிநுட்பம் உள்ளோர் யாராவது உண்டோ, கடவுளை தேடுவோர் யாராவது உண்டோ என்று சொல்லி ஆண்டவர் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய கண்கள் சூரியனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளி படைத்தவையாக இருக்கிறது. ஆண்டவர் நம்ம மேலே கண்ணோக்கமாக இருக்கிறார். என் பிள்ளை, என்னை படைச்ச நான் படைச்ச பிள்ளை பாவத்தில் போய் விழுந்தாலும் நான் மன்னிக்க காத்திருக்கிறேன், என் பிள்ளை என்னக்கிட்ட திரும்பி வரமாட்டாங்களான்னு சொல்லி இருக்கரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய், என் அன்பார்ந்த மகளே, என் மகனே, என்னிடத்துல ஓடிவா, நீ பாவம் செய்து விட்டாயா, நீ அதை ம நான் உன்னை மன்னிக்க காத்திருக்கிறேன், நீ ஏன் என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார்.
பாவங்கள் செந்தூரம் போல சிவந்திருந்தாலும் அதை வெண்பனியம் போல மாற்றுவேன். நீ என் கண்களுக்கு விலையேற பெற்றவள், உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொல்றார். நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார் ஆண்டவர். நம்ம மேலே அன்பு வச்சிருந்ததால் தான் த அந்த கல்வாரி சிலுவையில் நமக்காக ஜீவனை கொடுத்தார். கடைசி சொட்டு வ ரத்தம் வரைக்கும் நமக்காக கொடுத்தார். நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்க தெய்வம், நான் உன்னை மறக்கவே மாட்டேன், நீ என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு எல்லா விதமான தேவைகளும் சந்தித்து நம்முடைய நாவில் சொல் பிறவா முன்னே எல்லாவற்றையும் அறிந்த தகப்பன், தாயில் கர்ப்பத்தின் உருவாகும் முன்பே நம்மை தெரிந்தெடுத்த தகப்பன், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று சொல்லி நம்மை பெயர் சொல்லி அழைத்த தகப்பன், நம்முடைய நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்த தகப்பன், எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்க காத்திருக்கிறார். நமக்கு ஆசீர்வாத மழையை கொடுக்க காத்திருக்கிறார். நாம் அவர் பால் திரும்ப வேண்டும், அவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை மறவாதது, ஒரு நாளும் நம்மை மறக்காத தெய்வம். இந்த உலகத்தில் யார் நம்மை கைவிட்டாலும் எல்லாரும் மறந்துடலாம், ஆனால் நித்திய நித்தியத்துக்கும் நிலை வாழ்வுக்கு நம்ம கொடுக்குற தகப்பன், நம்மை ஒருபோதும் மறவாத தகப்பனை நம்மை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாய் நம்ம மேலே கண்ணோக்கமாக இருக்கிறார். நம்ம அதனால் ஒருபோதும் நம்ம மனம் த தளர விடாதபடி, நம்ம கைவிட்டுட்டாங்களே, நம்ம என்ன பண்ண போகிறோம், கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, நம்ம இதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம தனிமையாக இருக்கிறோமே என்று சொல்லி நம்ம எதை குறித்து கவலைப்படாமல் ஆண்டவர் நம்மை எப்போ எப்போதும் மறவாத தெய்வம், அவருக்கு முன்பாக நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அவர் நம்ம கைவிடவே மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை நான் என்று சொல்கிறார். அதனால் இந்த நாளில் ஆண்டவர் பாத்திர நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா நீங்கள் எங்கள் மேலே அன்பு வச்சுருக்கிறீங்க ஆண்டவரே. நீங்கள் ஒருபோதும் எங்களை மறவாத தகப்பன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் மறவாமல் எங்களை நினைச்ச ஆண்டவரே, இருபத்தி நான்கு மணி நேரம் எங்கள் மேலே கண்ணோக்கமாக இருந்து நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற மேலான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நீர் எங்களை வழிநடத்துங்க ஆண்டவரே. உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.